Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் என்ன இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு ஃபோன் தான் இருக்கு. என்ன ஃபோன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பாக்ஸை பார்த்தாலே தெரியும், Redmi Note 13 Pro 5G. என்னடா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபோனை கையில் வச்சு வீடியோ பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்குறீங்களா? நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா வீடியோ பர்பஸ்க்காக ஒரு ஃபோன் வாங்கியிருக்காரு. அதை தான் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணி இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம். எதுக்கு சம்மந்தம்லாம் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இதோட கேமரா குவாலிட்டி வந்து 200 மெகா பிக்சல்ஸ்.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோன்லேயுமே 68 மெகா பிக்சல்ஸ் தான் வருது. ஆனால்
பார்த்தீங்கன்னா இது ஒரு 200 மெகா பிக்சல்ஸ். அப்படின்னா இதோட கேமரா குவாலிட்டி இருக்கும் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. இனி வர வர வீடியோவில் ஒரு ஒரு வீடியோ ஃபோனில் தான் எடுக்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு நீங்கள் ஆர்வமாக இருங்க. வாங்க, இது என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். இது ஃபோன் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Redmi Note 13 Pro 5G. இது பார்த்தீங்கன்னா 8 GB 128 variant. இது பார்த்தீங்கன்னா ஓரல் பர்பிள் கலர், அதாவது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் தான் வேற லெவலில் இருக்கும். 5G phone தான், எல்லாமே வேற லெவலில் தான் இருக்கும். நாங்கள் மொத்தமாக நம்ம டீட்டெயிலாக ஃபஸ்ட் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபோனை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோனை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த இப்படி ஒரு எடுக்கிறதுக்கே சாட்டிஸ்ஃபைசிங்காக இருக்கும். நியூ ஃபோனில் மட்டும் தான் இப்படி எடுக்க முடியும். பாருங்கள், நல்லா பிராண்ட் நேம் ரெட்மி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரொமோஷனோ எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஃபார் நம்ம கேமரா குவாலிட்டிக்காக இந்த ஃபோனை பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் 7th generation அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கேமிங் பர்பஸ் தான் அல்டிமேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க, எல்லாமே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் ஒரு கேஸ் இருக்குது. நல்லா சென்சிட்டிவ் நைலான் கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வேறு லெவலில் இருக்குது. அந்த ஒயிட் கலர் இல்லாமல் பிளாக் கலரில் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் கைடு மேனுவல் கொடுத்துருக்காங்க. நம்ம மேனுவல்லாம் நம்ம எப்பயுமே பார்க்க மாட்டோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லுக் அட் this guys. இங்கே பாருங்க, அப்படியே ஃபோன் லைட் வெயிட் அப்படியே சாஃப்டாக பாருங்க, எவ்வளோ தின்னு வெயிட்டாக இருக்குது. லைட் வெயிட் ஃபோன் தான், அந்த அளவுக்கு ஒன்றும் வெயிட் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம ஈஸியாக பேக்கெட்லாம் போட்டு ஈஸியாக கேரி பண்ணலாம். ஃபோன் ரொம்ப பெருசாக கீழே விழுகாது, நல்லா நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஓகே, நம்ம அடுத்து பார்த்துக்குவோம். அடுத்து பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனோட சார்ஜரை பாருங்கள். ஃபோனுக்கு தகுந்த மாதிரி சார்ஜர் பார்த்தீங்கன்னா நல்லா பிக் சைஸில் கொடுத்துருக்காங்க. 67 வாட்ஸ் அப்படிங்கும்போது வித்தின் ஒரு 25 மினிட்ஸ்க்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆகிடும். அப்படிங்கும்போது நம்ம நல்லா ஹெவி யூசர் யூஸ் பண்ணிடலாம். இதோட பேட்டரியும் பார்த்தீங்கன்னா 5100 மெகாவாட்ஸ் பேட்டரி. அதனால் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் நார்மலாக நம்ம சொல்ல வேண்டியதான் சி டைப் தான். இப்போ வர எல்லா மொபைலுக்குமே சி டைப் சார்ஜர் தான் கொடுக்குறாங்க. மற்றபடி இந்த இதில் வேறு ஒன்றும் இல்லை. இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம் வாங்க. ஒரு time 200 mega MP ultra wide HD camera. அப்புறம் பார்த்தீங்கன்னா டால்பி வாய்ஸு, அதை பார்த்தீங்கன்னா டால்பி சவுண்டில் வரும். அப்புறம் ஆல்மோ எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும், கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அப்புறம் கலர்ஸ் 60 டிஸ்பிளேக்கெலாம் எக்கச்சக்கமான ஆஃபர், நிறையா ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 67 டர்போ சார்ஜஸ், அதான் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Snapdragon 7th generation 5G, 7th ஜென்ரேஷன்னால உண்மையாகவே அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் கார்னிங் கொரில்லா கிளாஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் ஃபுல்லாமே கொரில்லா டெம்பர் கிளாஸ், அதாவது பார்த்தீங்கன்னா கொரில்லா டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ நம்ம வள வளன்னு பேச வேண்டாம், ஃபோனோடைய லுக்கு ஃபஸ்ட்டு பாருங்க ஒரு டைம் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ வாங்க ஃபோன் ஆன் பண்ணிடலாம். நம்ம தான் அன்பாக்சிங்கே இப்போ நம்ம தான் பண்ண போகிறோம். ஆன் பண்ண நம்ம தான் பண்ண போகிறோம். ஓகே, ஃபோன் ஆன் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ பார்த்தோம், ஆனால் டிஸ்பிளே கிளாரிட்டி பார்க்கவே இல்லை. டிஸ்பிளே கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா வேற லெவல். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா வந்து
நார்மலாக வந்து மற்ற ஃபோன்ல வந்து 180 மெகா பிக்சல்ஸ் வரைக்கும் வந்து வீடியோ வந்து குவாலிட்டி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து 2K HD வரைக்கும் வீடியோ குவாலிட்டி இருக்குது.
வாங்க இப்போ அந்த கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா 5G phone, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாரிட்டி நல்லா வச்சு பார்க்கலாம். இருங்க, நம்மளோட வீடியோவே போடுவோம், அப்போ தான் காப்பி ரைட் வராது. ரீசெண்டாக நம்ம பலூன் வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அந்த வீடியோவே இப்போ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு போட்டு காமிக்கிறேன், பாருங்கள்.
Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நார்மலாக பலூன் வந்து ஏரில் தான் ஊத முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவோட ஸ்மூத்னஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. லைட் இது பார்த்தீங்கன்னா 120 ரெஃப்ரெஷ் ரேட் தான் கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா ஃபோன்லேயும் கொடுக்குறது, ஆனால் வந்து ஸ்மூத்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே கிடைக்குது. வாங்க போய் இப்போ செட்டிங்ஸ்குள்ளே போய் எபவுட் ஃபோனில் போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா Android 13, Android security 2022. அதை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வெர்ஷன் மாடல் தான். டிசம்பர் வெர்ஷன், டிசம்பரில் ஆண்ட்ராய்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது லேட்டஸ்ட் வெர்ஷன் தான்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபோன் வேறு லெவல் அல்டிமேட்டுங்க. ஃபஸ்ட்டு இப்போ வாங்க, நம்ம எதுக்கு நம்ம வந்தோமோ அதை ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இப்போ நான் வந்து கேமரா குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுறோம், வாங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்க, உங்களுக்கு இப்படி காமிச்சா தெரியாது, இருங்க இந்த வீடியோலையே எடுத்து உங்களுக்கு அதையும் ஆட் பண்ணுறேன். இது ஒரு சிம்பிளான ரிவ்யூ அன்பாக்சிங்காக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம Redmi Note 13 Pro 5Gயில் எடுக்கிற கேமரா பார்த்தீங்கன்னா 200 MP camera. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அல்ட்ரா வைட் சென்சாரில் எடுக்கிற வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ 1ல போட போறாரு, 1ல போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் கேமரா. மெயின் கேமராவில் எடுக்கிறப்ப வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா டீசெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் பார்க்குறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஸ்கோப். இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா 10x scope இல்லை, 8x scope வரைக்கும் தான் இருக்குது.
அந்த 8x zooming ஸ்கோப்புமே வந்து ஓரளவுக்கு நல்ல கிளியரன்ஸாகவே இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. நல்லா நீட்டாகவே வீடியோ எடுக்கலாம்.
இருங்க, அப்புறம் மேக்ரோ ஷார்ட்ஸ் எக்கச்சக்கமான கேமரா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. இருங்க, ஃபோனில் வந்து பேக்கில் லைட் போட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பாருங்க. ஏன்னா நீங்கள் நைட் டைம், அதாவது பார்த்தீங்கன்னா நைட் டைமில் நம்ம லைட்டை போட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. செம்ம கிளாரிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா 4 டியூ, அதாவது பார்த்தீங்கன்னா dual plus dual 4 squad light கொடுத்துருக்காங்க, LED light கொடுத்துருக்காங்க, ஃப்ளாஷ் லைட்டு. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியரன்ஸாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னாலும் தெரியும் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் போன டைம் நம்ம குக்கிங் வீடியோ செஞ்சிருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரெஸ்பான்சிபிள் கொடுத்துருந்தீங்க. இந்த அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜெல்லி மேக் பண்ணுற வீடியோ தான் வரும். மறக்காம இந்த வீடியோக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா பிரதரும் நானும் ஜெல்லி குக்கிங் தான் பண்ண போகிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. பாய் பாய் பாய்.